ஓடிப்போனவ பற்றி யாரும் பேச வேண்டாம். இந்த மாதிரி Raji மேலே பார்த்தீங்கன்னா Muthuvel காட்டமாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மேலே சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்னை விட்டுட்டு தன்னுடைய தம்பிகள் சித்தப்பாவோட நைட்டு முழுக்கவும் மொட்டை மாடியில் அரட்டை அடிச்சுட்டு அங்கேயே சரவணன் தூங்கின நிலையில் தங்கமயில் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு பூராவே பயங்கரமாக பரிதவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரவணனோட இந்த பழக்கம் கண்டினியூ ஆகிடுமா அப்படிங்கிற மாதிரியாவும் தங்கமயில் பயப்படுறாங்க. தன்னோட அம்மாவுக்கு மிட் நைட்டில் கால் பண்ணி இது குறித்து பேச ட்ரை பண்ண தங்கமயிலோட அம்மா தூக்க கலக்கத்தில் சரியாக எதையுமே பேசாமல் ஃபோனை வச்சிடுறாங்க. இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா இன்னமும் அப்செட் ஆகி நைட்டு முழுக்கவுமே தூங்காமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் நிறைந்த நிறைய காட்சிகள் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. திருமணத்துக்கு முன்னாடி தன்னுடைய தம்பிகள், சித்தப்பா, பழனிவேல் இந்த மாதிரி எல்லாரோடையுமே மொட்டை மாடியில் தூங்கி பழக்கப்பட்ட சரவணன் திருமணத்துக்கு அப்புறமும் அதை தொடர முடியாத ஒரு சூழலில் போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா எல்லாரோடையுமே சிரித்து பேசிட்டு மொட்டை மாடியில் தூங்கியிருந்தார். இதை தொடர்ந்து தங்கமயில் பார்த்தீங்கன்னா சரவணனுக்காக நைட்டு முழுக்க தூங்காமல் காத்துட்டு இருந்தாங்க. இதே பழக்கத்தை சரவணன் தொடர்ந்து பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில் கிட்டே இருக்குது. இதனால் தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி இதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி பண்ணுறாங்க. பட் தூக்க கலக்கத்தில் தங்கமயிலோட அம்மா எதுவுமே பேசாமல் ஃபோனை கட் பண்ணதுனால தங்கமயிலோட மன உளைச்சல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் அதிகரிக்குது. இதுக்கிடையில் காலையிலேயே ரூமுக்கு வர சரவணன் தங்கமயில் தூங்குறத பார்த்துட்டு சாதாரணமாக கேட்டுட்டு வேலைக்கு போயிடுறாரு. இதனால் சரவணன் மேலே கடுமையான கடுப்போட தங்கமயில் இருக்கிறாங்க. தொடர்ந்து தங்கமயிலுக்கு கால் பண்ணுற பாக்கியம் சரவணனை தொடர்ந்து தன் கூடயே இருக்கும்படி செய் அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் சரவணனுக்கு மத்தியான சாப்பாடை தான் எடுத்துகிட்டு போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா இந்த நிலையில தான் சரவணனுக்கு மதிய சாப்பாடை இனி நான் எடுத்துகிட்டு போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் அப்போ தான் தன்னோட அருமை அவருக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியா யோசிக்கிற தங்கமயில் அதை Gomathy கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்குற Gomathy இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது தொடர்ந்து தங்கமயில் மத்தியான சாப்பாடை எடுத்துகிட்டு வராததை பார்க்குற சரவணன் தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாரு. தங்கமயில் அந்த ஃபோனை எடுக்காத நிலையில் தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. இதுக்கிடையே தன்னுடைய அப்பாவோட 50வது பிறந்த நாளை ஒட்டி கோயிலுக்கு செந்திலோட போகிற மீனா அங்கே அவரோட பெயரில் அர்ச்சனையும் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து தன்னுடைய அப்பாவை பார்த்து ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய வேதனையை செந்தில்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. இதுக்கிடையே அதே கோவிலுக்கு மீனாவோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. மீனாவை பார்த்து அவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பட் மீனாவோட அப்பா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட தொடர்ந்து கோவப்படுறாரு. கோயிலுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி இங்கே வந்தால் இருக்கிற நிம்மதியும் பறி போயிடும் போல அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட பேசுகிறாரு. இதுக்கிடையே குமரனுக்கு திருமண ஏற்பாடுகளை சக்திவேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து அன்னைய தினமே பெண் வீட்டாரை நேரில் பார்த்துட்டு பார்க்குறதுக்குமே அவங்க பிளான் பண்ணுறாங்க. தொடர்ந்து ராஜு குறித்த பேச்சு எழும்போது ஓடி போனவ குறித்து யாரும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் முத்துவேல் பார்த்தீங்கன்னா கோபத்தோட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து பழனிவேலுக்கும் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா அப்போ தான் சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியனோட வீட்டில் எடுபடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிற பழனிக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க? இந்த வீட்டுக்கு வந்து கௌரவமாக இருந்தால் பெண் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறதா முத்துவேல் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.